இன்னைக்கு நான் எடுத்திருக்க தலைப்பு சொல். ஒரு சொல் வந்து வாழ்க்கையே மாற்றும் இல்லையா? நம்ம பேசுகிற சொற்கள் வந்து நல்ல சொற்களாக இருந்தால் நம்மளுடைய வாழ்க்கையே மாற்றும், நம்மளுடைய பண்பையே மாற்றும். நம்ம பேசுறது எல்லாமே நல்ல சொற்களாக இருக்கணும். எப்பவுமே நிறைய நல்ல சொற்கள் இருக்குது. நம்ம அது விட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? தேவையில்லாத தீய வார்த்தைகளை பேசுகிறோம், மற்றவங்கள கடுஞ்சொல்லால் திட்டுறோம். அந்த மாதிரி இல்லாமல் அந்த சொல் வந்து நல்ல சொல்லாக இருந்தால் உங்களையே அது அழகாகவும் காட்டும். அவங்கள பார்க்கும்போது உங்களை வந்து அது தூண்டும். சரி, இவங்ககிட்ட பேசணுங்கிற ஆர்வத்தை வேற ஏற்படுத்தும். அதனால நீங்கள் பேசுகிற சொல் வந்து எப்பவுமே நல்ல சொற்களை பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை எங்கேயுமே பயன்படுத்தாதீங்க. அது மற்றவங்க மனசையும் புண்படுத்துறதோடு நம்மளையும் அதை தவறாக சித்தரிக்கும். அதனால தயவு செஞ்சு எங்கே பேசினாலும் என்ன பேசணும்? எந்த மாதிரியான சொற்களை பேசணும்? நல்ல சொற்களை பேசணும். இதை தான் அழகா திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்கவர்ந்தற்று. நிறைய நல்ல சொற்கள் இருக்கும்போது தீய சொற்களை பேசுறது எதுக்கு சமம் அப்படிங்கும்போது, நிறைய நல்ல கனிகள் இருக்கும்போது அதை விட்டுட்டு கசப்பான காயை சாப்பிட்றதுக்கு சமம். அதனால எல்லாரும் நல்ல வார்த்தைகளே பேசுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை எங்கேயுமே பயன்படுத்தாதீங்க. பள்ளின்னு மட்டும் இல்லை, எங்கேயுமே அந்த தேவையில்லாத வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள்.